கோவையில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க பேருந்து நிலையத்தில் மோப்ப நாய்களுடன் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், எவ்வளவு போலீசார் இந்த சோதனையில் ஈடுபட்டார்கள்? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்?
வணக்கம். கோவை மாநகர் பகுதியிலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் மற்றும் வெளிமாநிலத்தில் செல்லக்கூடிய பேருந்துகள்ல வந்து தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் கடத்துவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து காட்டூர் போலீசார் இன்று ஒரு குழு அமைத்து மோப்ப நாய்களுடன் வந்து பேருந்து நிலையத்தில் வந்து சந்தேகத்திற்கு இடமான நபர்கள் மற்றும் பொதுமக்கள் உடைமைகள், அது மட்டும் இல்லாமல் பேருந்துகள்ல எடுத்து செல்லக்கூடிய சரக்கு பொருட்கள்ல வந்து சோதனையில் ஈடுபட்டாங்க. இந்த சோதனையின் போது ஏதாவது பொருட்கள் பிடிபட்டாலோ இல்ல சந்தேகத்துக்குமான நபர்கள் யாராவது சிக்கினாலோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை தரப்புல தகவல் கொடுத்திருந்தாங்க. போலீசார் நடத்திய இந்த 2 மணி நேர சோதனையில் பேருந்து நிலையம் சற்று சலசலப்பாக காணப்பட்டது. தொடர்ந்து வந்து பேருந்து நிலையம் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய பகுதிகளில் இந்த போதைப் பொருட்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதாக காவல்துறை தரப்புல தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.